மனித குலத்துக்கு எதிரான செயலை செய்ய போகிறீங்க, கூட்டத்தை கூட்டி சாவடிக்க போகிறீங்களா, என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியாது. அது எதுக்கு ஏன் ஏரியாவில் வந்து சில பேர் சொல்லுவாங்க வண்டியில் போகும், டேய் இப்போ பொறுக்கி bussy anand ஒழிச்சு வச்சதே அவர் தான்.
இருக்கா?
தேடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸில் தான் ஒளிஞ்சிருந்தாங்க.
ம். மக்களை நேர்ல போய் சந்திக்கல.
ஆமாம், குடிக்கிறதுக்கே டாஸ்மாக்குன்னு தனியாக வச்சுருக்கேன், அங்கே தான்மா குடிக்க முடியும். நான் யார் என்ன பிரச்சனை, நான் அந்த ரோட்டில் உட்காந்து ஓரத்தில் குடிக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால் படத்துலேயே ஒரு டைலாக் வரும், உனக்கு பேட்டிங்கும் பிடிக்க தெரில, பவுலிங்கும் போட தெரில, எங்கே தாலியை போட்டு ஏன்டா இருக்கிற, போடா அந்த பக்கம் வாங்கி.
ம்.
அதே மாதிரி தான் இவங்க இது திட்டம் போடவும் தெரில, சரி திட்டம் போடாமல் போய் ஒழுங்காக நடத்தவும் தெரில, பெர்மிஷன் மட்டும் கேட்குறாங்க. அவர் விஜய்க்கு அஜித்துக்குமே வித்தியாசம் தெரியாது. யார் செங்கோட்டையன்?
ம்.
அவர் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் படம் பார்த்துருக்காங்க, அதோட அவ்வளோ வேறு வழி இல்லாமல் போய் சேர்ந்துருக்காரு.
ஏன் சார், எதனால சார் வாலி?
எடப்பாடியை ஒழிச்சு கட்டுறதுக்கு தான்.
ஆடியோ லான்ச்சே மலேசியால வைக்கிறாங்க, படம் எப்படி சார் இங்க ரிலீஸ் ஆகுமா?
படமும் இங்கே ரிலீஸ் ஆகுமான்னு சந்தேகம் தான்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் பத்திரிகையாளர் umapathy சார் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
சார், புதுச்சேரியிலையும் tvk சார்பில் ரோட் ஷோ நடத்துறது கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்தடுத்து தொடர்ந்து எந்த இடம் சூஸ் பண்ணாலும் கரூர் இஷ்யூக்கு அப்புறமா கேன்சல் பண்றது இல்லை, அதுக்கு அடுத்தடுத்த விஷயங்களை தெரிவிக்காம இருக்கிறதே ஒரு இதுவா இருக்கு. நடக்குமா நடக்காதா சார் ரோட் ஷோ அடுத்து?
மனித குலத்துக்கு எதிராக எந்த நாட்டில் என்ன நடந்தாலும் அதை மனிதர்கள் எதிர்க்க தான் செய்வாங்க. இப்போ புரியுதா?
ம்
தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆப்பிரிக்காவில் போய் பெர்மிஷன் கேட்டாலும் vijay தரமாட்டாங்க. ஏன்னா மனித குலத்துக்கு எதிரான செயல். ஒரு கூட்டம் நடத்துகிறேன்னா நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க, கொண்டு விட்டீங்க. இந்த மாதிரி எந்த நாட்டில் கொடுப்பாங்க? உகாண்டாவில் கூட கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் எப்படி பாண்டிச்சேரியில் கொடுப்பாங்க? மனித குலத்துக்கு எதிரான செயலை செய்ய போகிறீங்க, கூட்டத்தை கூட்டி சாவடிக்க போகிறீங்களா, என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியாது. அது எதுக்கு ஏன் ஏரியாவில் வந்து சில பேர் சொல்லுவாங்க வண்டியில் போகும், டேய் இப்போ பொறுக்கி வீட்டில் சொல்லிட்டு வந்தியாடா, என் வண்டி தானா கிடச்சி, என் லாரி தானாடா கிடச்சி வந்து விழுகிறதுக்குன்னு இல்லை, பார்த்துருப்பீங்க, இல்லை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
இல்லை என் காரில் ஏமா வந்து போகிற, இப்போ நீங்களே டூ வீலர் எடுத்து போனால் சரி, ஏம்மா வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டீங்களா, என் வண்டி தானா கிடச்சின்னு சொல்லுவாங்க.
ம்
இதை நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி தான் ரங்கசாமி சொல்லியிருக்காரு. ஏன் ஏன் உங்களுக்கு பாண்டிச்சேரி தான் கிடச்சானா அமைதியாக இருக்க உங்களுக்கு பிடிக்கலையா, இங்கே வந்து எதையா ஒன்று பண்ணி விட்டு போயிடாதீங்க, அதனால் கையெடுத்து கும்பிட்றேன் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு. இது வழக்கமாக நடக்கிறது. மனிதர்களுக்கு எதிராக நடக்கும்போது எப்படி பெர்மிஷன் தருவாங்க? இத்தனைக்கு அவர் வந்து vijay ரசிகர், கில்லி படம்னா நாலு டைமும் அதை பார்த்துருக்காரு வீடியோவில் ரங்கசாமி. அதனால் அவர் பார்த்துருக்காரு. அது படம் பார்க்குறது வேறு, அரசியல் வேறு. தம்பி வரட்டும், வீட்டுக்கு வரட்டும், பார்க்கட்டும், என்னை பார்க்கட்டும், போகட்டும். ஆனால் பெர்மிஷன் கேட்டு இங்கே வராதிங்க.
சார், இது கரூரை விட புதுச்சேரி சின்ன இடமா இருக்கு, அதனாலதான் பர்மிஷன் கிடைக்கலன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இது புதுச்சேரிக்கு மட்டும்தானா இல்ல அடுத்தடுத்து அவங்க நடத்துறதுக்கு?
இவங்க பெர்மிஷன் கேட்டது புதுச்சேரியில் தானம்மா. இப்போ ஒரு ஒரு வீடு இருக்குது, ஒரு இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஒரு திண்ணையில் உட்காந்துக்கிறேன்னா பரவாயில்ல, ஆ வாங்க வாங்க மழையில் நனையாதீங்க, உள்ளே உட்காருங்க, திண்ணையில் உட்காந்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஒரு சாராய பாட்டிலோடு வந்து மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இங்கே உட்காந்துக்கலாமா? ஆ உட்காந்துக்கப்பா, உள்ளே போய் கிளாஸும் தண்ணியும் கொண்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? எப்படி பெர்மிஷன் தருவாங்க?
சேர்க்க மாட்டேன். ம்.
அந்த மாதிரி தான் இது. இது அந்த அளவுக்கு பயங்கரமான, அது கூட பரவாயில்ல. இது வந்து ஆள் செத்து போயிட்டான்னா பாண்டிச்சேரிக்காரன் எத்தனை பேர் சாகிறது, யார் பதில் சொல்கிறது? அவர் தானே முதலமைச்சர் பதில் சொல்லணும்.
ம்.
அதனால் புஷியானந்தே கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, வேணாம் தம்பி, நம்ம பழக்கத்தோடு இருக்கட்டும். ஏன்னா புஷியானந்த் ஒளிச்சு வச்சதே அவர் தான்.
இருக்கா?
தேடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸில் தான் ஒளிஞ்சிருந்தாப்பு.
ம்.
அது வேற தம்பி, இது வேற, உன்னை ஒளிச்சு வச்சிருக்கேன், உன்னை காப்பாற்றுறேன், ஆனால் நீ வந்து ஏன் பொழப்ப கெடுத்து விட்டு போயிடாதுன்னு சொல்லி அனுப்பிவிட்டார்.
சார் அப்போ எப்படி சார் அந்த ஒரு கட்சியை நடத்துறது? ஒரு
கட்சி நடத்தினா கிரவுண்டில் தான் நடத்தினாக்கா நாற்பது பேர் ஐம்பது பேரை கொண்டு தான் கட்சி நடத்தணும்னா எப்படி விடுவாங்க? கிரவுண்டில் போய் நடத்த வேண்டியதானே, கிரவுண்டில் போய் மீட்டிங் போட்டு கட்சி பேச வேண்டியதான்.
இப்போ ஆடியோ லான்ச் பண்ண போறாங்களே அந்த மாதிரியா சார்?
அந்த மாதிரி பண்ண வேண்டியதான். அந்தந்த ஊரில் போய் ஆடியோ லான்ச் பண்ண வேண்டியதான்.
ஆடியோ லான்ச்
ஆமாம், அப்படி தான் பண்ணணும், பிரச்சனை எல்லாம் போயிடும்.
மக்களை சந்திக்க போகணும் இல்லையா சார்?
அதான் மக்கள் தானே வர மாடா வந்து ஆடியோ லான்ச் பண்ண போகிறாங்க, மாடே ஆடை எருமையை வச்சா பண்ணுறாங்க, மனுஷனை வச்சு தானே பண்ணுறாங்க.
சார் கூப் ஒரே இடத்துல கூப்பிட்டு வச்சு பேசினாலும் தப்புன்னு சொல்றாங்கன்னு சார்.
யார் தப்புன்னா யாரும் சொல்லி கிரவுண்ட்
அதான் போய் பார்க்கணும், மக்களை சந்திக்கணும், ஒரு தலைவர் அது வர சொல்றதுலயும் குத்தம் சொல்றாங்கல்ல சார்.
அதாம்மா மக்கள் தான் வர சொல்லி தானம்மா சந்திக்கிறீங்க. யாரு கொடுத்தது சொல்ல? ஆடியோ லான்ச் பண்ணுற மாதிரி பண்ணுங்கன்னு தானே சொல்கிறாங்க.
இல்ல
கிரவுண்டில் போய் ஏம்மா ஆடியோ லான்ச் என்ன, கோயம்புத்தூரில் போய் கிரவுண்டில் கூட்டம் போடுங்க, திருப்பூரில் கிரவுண்டில் கூட்டம் போடுங்க, எல்லா கட்சியும் எப்படி போடுறான் அந்த மாதிரி போடுங்க.
ஆடியோ லான்ச் வேற, இது வேற இல்லை. ம்.
நீங்கள் தெருவுக்குள்ளே வண்டியை விட்டு இத்தனை பேர் சாகிற காரணமானீங்கன்னா எப்படி பெர்மிஷன் தருவாங்க?
இப்படி பண்ணாலும் அவர் சொல்ல மாட்டாங்களா மக்களை நேர்ல போய் சந்திக்கலாம்?
அம்மா குடிக்கிறதுக்கே டாஸ்மாக்குன்னு தனியாக வச்சுருக்கேன், அங்கே தான்மா குடிக்க முடியும். நான் யார் என்ன பிரச்சனை, நான் அந்த ரோட்டில் உட்காந்து ஓரத்தில் குடிக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால் பஸ்ட்டு பஸ்ஸில் போகிறது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நீங்கள் பஸ்ஸை கொண்டு டாஸ்மாக்குள்ளே விட்டிங்கன்னா ஏற்றுக்க மாட்டான். பஸ் ஸ்டாண்டில் வச்சு சரக்கு அடிச்சிங்கனாலும் ஒத்துக்க மாட்டான். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இவர்கள் செய்கிறது எல்லாமே விதண்டாவாதமாக இருக்குது. அதனால எதை எங்கே செய்யணுமோ அங்கே செய்யுங்கன்னு சொல்லி தான் எல்லா கவர்மெண்ட்டும் சொல்லும். அதனால் இப்போ பாண்டிச்சேரி கவர்மெண்ட்லேயே துரத்தி விட்டாங்க, இந்த பக்கம் வராதுன்னு. இப்போ பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டே துரத்தி விடும்போது இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி விடும்?
சார் இதே போல கரூர் இஷ்யூக்கு அப்புறமா அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு போகணும் அப்படின்னு எடுத்திருக்காங்கன்னா அப்ப அவங்க என்ன நினைச்சு பண்றாங்க? ஏற்கனவே நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க, திரும்பியும் போனா இந்த மாதிரி ஆயிடுமே, எப்படி போலாம் அப்படின்றது யோசிச்சிருக்க மாட்டாங்க.
அது திட்டமிடாமல் செய்யும்போது அப்படி தான் நடக்கும். அப்போ திட்டமிடவும் தெரியல. படத்துலேயே ஒரு டைலாக் வரும், உனக்கு பேட்டிங்கும் பிடிக்க தெரில, பவுலிங்கும் போட தெரில, எங்கே தாலியை போட்டு ஏண்டா இருக்கிற போடா அந்த பக்கம் வாங்கி.
ம்.
அதே மாதிரி தான் இவங்க இது திட்டம் போடவும் தெரில, சரி திட்டம் போடாமல் போய் ஒழுங்காக நடத்தவும் தெரில, பெர்மிஷன் மட்டும் கேட்குறாங்க. இவங்களுக்கு என்னத்தை தான் பண்ணுறது அப்படின்றது தான் கவர்மெண்ட் நினைக்கிறது.
இப்ப செங்கோட்டையன் வந்திருக்காரு, எல்லாமே சரி பண்ணிடுவார்ல
அவர் என்ன சரி பண்ணுறாரு? அவர் என்ன இதை வெள்ளை வெள்ளையடிக்கிறவரா?
சார்? சீனியர் பொலிட்டீஷியன் சார் அவர் வந்து.
இருக்கட்டுமா, அவர் வந்து என்ன பண்ண போகிறாரு? அவர் ஒருத்தர் தானமா இருக்கார். முப்பது பிள்ளைங்களுக்கு ஒரு வாத்தியார் இருக்கலாம். மூ முப்பதாயிரம் பிள்ளைங்களுக்கு ஒரு வாத்தியார் இருந்தால் அது படி இப்போ ஸ்கூல் வழங்கின மாதிரி தான்.
எப்படி வழங்கும்?
tvk பார்த்தா ஒரு சினிமா இதுதான், இன்ன வரைக்குமே சினிமா தான் நடத்துறாங்க, யாருமே போக மாட்டாங்கன்ற போது சீனியர் பொலிட்டிஷியன் செங்கோட்டையனே போயிருக்காரு. அடுத்தடுத்து லைனா போயிட்டே தான் இருப்பாங்கன்ற மாதிரி தோணுது.
போனால் என்ன இப்போ இருக்குது? நீங்கள் இருக்கீங்க ஆங்கர், ஆங்கர் அந்த பொண்ணு நல்லா பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபது பேட்டி ஒரு நாளைக்கு என்ன எப்படி எடுப்பீங்க? முதல்ல டைம் பத்துமா?
ம்
எடுக்க முடியுமா முதல்ல? சரி, நல்லா ஆங்கர் ஏற்கனவே பழக்கம் இருக்குனால ரெண்டுக்கு மூணு எடுக்கலாம், இல்லை நாலு எடுக்கலாம். நாற்பது பேட்டி எடுக்கணுமா? காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணிக்கு முடிச்சிருவாங்கன்னு சொன்னால் என்ன எப்படி எடுப்பீங்க? இந்த மாதிரி தான் செங்கோட்டை பாவம் போய் சிக்கியிருக்காரு. எப்படி தற்கொலைகளை மேய்க்கிறது, என்ன பண்ணுறதுன்னு ஒரு
சார் அவர் பிடிச்சி போய் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து டி
அவர் பிடிச்செல்லாம் போலம்மா. யாரும்மா சொன்னா உங்களுக்கு அவர் பிடிச்சி போனார்?
பாஜக சொல்லி சார் யார் சார் சொல்லி அனுப்பியிருக்காங்க அப்பா அவரை?
எந்த பாஜக? அவரை பாட்டுக்கு பிடிச்செல்லாம் போகல, அவர் போய் சேர்ந்துருக்காரு. அவர் வந்து பிடிச்செல்லாம் போய் சேரல, வேற வழி இல்லாமல் போய் சேர்ந்துருக்காரு.
ஏன் சார், எதனால சார் வாலி?
எடப்பாடியை ஒழிச்சு கட்டுறதுக்கு தான். அவர் விஜய்க்கு அஜித்துக்குமே வித்தியாசம் தெரியாது. யார்? செங்கோட்டையனுக்கு. அவர் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் படம் பார்த்துருக்காங்க, அதோட அவ்வளோதான்.
அதான் சார், எம்ஜிஆர் ஜெயலலிதாவெல்லாம் பார்த்தவர், விஜய்க்கு எல்லாமே சொல்லி கொடுத்து இப்போ நீங்க கூட சொன்ன மாதிரி என்ன பண்றதுன்னு
அதுக்காக எம்ஜிஆர் கூட சரோஜாதேவி நடித்தாப்புல vijay கூட ஜோடியாக போட முடியுமா? எம்ஜிஆர் கூடலாம் நடிச்சிருக்காங்க, சிவாஜி கூட நடிச்சிருக்காங்க. அடுத்த படத்தில் இந்த பிணநாயகனில் சரோஜாதேவி ஜோடியாக போடுங்கன்னு அப்படி இருக்கும்.
சினிமா வேற அரசியல் வேற இல்லை, சினிமா மாதிரி.
அரசியல்லே அப்படித்தாம்மா. இவரோட வயசு என்ன, அவருடைய வயசு என்ன, இவர் போய் சொல்லி அவர் கேட்பாரா, இல்லை அவர் சொல்லி இவர் கேட்பாரா? அவர் என்ன vijay ஃபோ ஃபோட்டோவே வைக்கல பையில, இவர் எப்படி அவர் இவர் சொல்கிறத கேட்பார்? அவர் பழி வாங்குறதுக்கு எதுக்கோ ஒன்றுக்கு இந்த கட்சியில் போய் சேர்ந்துருக்காரு. இவர் vijay வந்து எடப்பாடியை ப ப எடப்பாடியை பழி வாங்குறதுக்கு அவர் போய் சேர்ந்துருக்காரு. திமுக எது பிஜேபியை பழி வாங்குறதுக்கு vijay அவரை சேர்த்துருக்காரு. மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திட்டம் இருக்கு மாதிரி போயிட்டுருக்கு.
இந்த காம்போவை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? vijay செங்கோட்டையன்.
vijay செங்கோட்டையன் காம்போ எப்படி பார்க்குறது அப்படின்னா, என்ன என்ன காம்போனே கரெக்டாகவே செட் ஆக மாட்டேங்குது. என்ன என்ன காம்போனே
vijay கூட நிறைய பேர் நிறைய விதமா, ஆதவ் அர்ஜுனா கூட ஒரு காம்போ இருக்கும், ஆஹ் இப்போ bussy anand கூட ஒரு காம்போ இருக்கும். அதே போல இவங்களோட காம்போவை பார்க்கும்போது இப்போ ஒரு ரீசெண்டா நிறைய பேசப்பட்டது இவங்களோட டாக் தான்.
அப்போ வேணா இப்படி வேணா வச்சுக்கலாம். தயிர் சாதத்தையும் ஃபேண்டா ஊற்றி சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது.
ம்
சாம்பாரை கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அந்த மாதிரி காம்போ தான். vijay வந்து vijay அவர் இப்போ இவர் செங்கோட்டையன் தயிர் சாதம், இவர் ஃபேண்டா,
இதுல யார் தயிர் சாதம் யார் ஃபேண்டா? ஆஹ்
யார் vijay, இது ரெண்டையும் ஒன்றா ஊற்றி கலந்து சாப்பிட முடியுமா?
ம் இப்போ பேச வர்றது என்ன, போன வேகத்திலேயே திரும்பி வந்துருவாரு, தாக்கு பிடிக்க முடியாது அவரால அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதுதான் இவங்க காம்போ. ஆமாம், காம்போவே செட் ஆகாதுல்லம்மா. எப்படி இதை ஊற்றி அதில் சாப்பிட முடியும்?
அது யாரு உணர்ந்து வருவாங்க? விஜயா உணர்ந்து தூக்கிடுவாரா இல்ல
vijay உணர்ந்து தூக்க மாட்டார் அவர், இவர் வந்துடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வர மாட்டாங்க. அது அப்படியே வரவும் மாட்டாங்க, போக மாட்டாங்க, அப்படியே நீர்த்து போயிடும். vijay அப்படியே சினிமாவுக்கு போயிடுவார், இவர் அப்படியே இருப்பார். அப்புறம் அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்து
சார்? அப்படியே இருந்தா vijay சினிமாக்கு திரும்பியே போயிடலாம்னு சொல்லலாம். ஆளுங்களும் லைனா சேர்ந்துட்டு இருக்காங்க, அடுத்தடுத்த முடிவுகளும் எடுத்துட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த டிவிகேவை பார்த்தா அவங்க விலகுற மாதிரி தெரியலையே சார்.
இதில் விலகுற மாதிரி இல்லைம்மா. இப்போ ஆள் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா யார் சேர்ந்துக்கிட்டு இருக்கா?
செங்கோட்டையன் சேர்ந்திருக்காரு, அடுத்த அதிமுக.
செங்கோட்டையன் யார் அவர்? ஏன் அவர் மட்டும்தான் இருந்தார் செங்கோட்டையன் அதிமுகவில்? பழைய ஆட்கள் எத்தனை ஐம்பது பேர் இருக்காங்கல்ல, அவர் ஒருத்தர் தானே போயிருக்காரு. அதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
ஆனா அது ஒரு பிளஸ்ஸா பாக்குறாங்கல்ல சார், tvk சைட்ல இருந்து அது ஒரு பெரிய விஷயமா பார்த்துட்டு இருக்காங்க.
பெரிய விஷயமாக தான் பார்ப்பாங்க. இப்போ வந்து இப்போ டோனி இருக்கார், டோனி பெரிய பிளேயர் தானே, ஏன் இந்தியா டீம்லேருந்து தூக்குனாங்க? எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, கேப்டன் தான், வேர்ல்டு கப்லாம் வாங்கி ஏன் தூக்குனாங்க?
சார்
வயசாகி போச்சு தூக்கிட்டாங்க.
வயசாயிடுச்சு. ம்.
அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் வேலைக்கு ஆகாதுன்னு தானே அர்த்தம். அப்போது அவர் ஸ்டார் ஸ்டார் தான், ஆனால் அவர் இன்றைக்கி யூஸ் ஆக மாட்டார் அப்படின்றதுனால எடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் செங்கோட்டையன்.
இந்த மந்த் எண்டிங்ல விஜயோட ஜனநாயகன் ஆடியோ லான்ச் வைக்க போறாங்க. அதுவும் செம்ம கிராண்டா பண்ண போறாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
பேர் பல பேர் ரெடியாக தான் இருப்பாங்க கணவன்மார்களை அனுப்பி விடுறதுக்கு. அதுக்கு சில பேர் மனைவியை நீ போயிட்டு வாமா அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து பிள்ளைங்க பசங்களை அனுப்பி விட்டேன், இல்லை வயதான தந்தை இருந்தாருன்னா அவரை கூப்பிட்டு போய் ஆடியோ லான்ச்சுக்கு அனுப்பலான்லாம் பிளானில் இருக்கு போயிருப்பாங்க.
ம்.
அதுதான் பிளான் பண்ணுறது.
எதனா இந்த இடம் சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன சார், மலேசியா அப்படின்னு?
மலேசியாவிலனா ஏதாவது சம்பவம் நடந்தால் கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் கேஸ் போட முடியாதுல்ல, டெல்லி கவர்மெண்ட்டும் போட முடியாது. மலேசியானா மலேசியாவோட முடிஞ்சிடும். அங்கே போலீஸ் பாதுகாப்பு, மலேசியா போலீஸ் எவன் எக்கேடு கெட்டு போனான்னா ஏன் தாலியாக இருக்காதீங்கடான்னு தள்ளி விட்டாங்க. இவன் மலேசியாவில் கொண்டாடினான்னா உட்காண்டால போய் போடுறாங்க. நம்ம தலைவலி விட்டால் போதும்னு சொல்லி அங்கே போட்டுருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இங்கே பெர்மிஷன் வாங்குற கஷ்டமாக இருக்குது. மலேசியாவிலனா கொடுத்துருவாங்க, இன்டோர் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கும்.
ம்.
நீட்டாக ஒரு சந்துக்குள்ளே vijay வந்தாருன்னா இந்த பக்கம் மக்கள் வருவான், பார்த்துட்டு அவன் அப்படி போயிடுவான், அவர் இப்படி வந்துடுவார். எந்த எவனும் சாக மாட்டான், பிரச்சனை இருக்காது. அதுக்காக போட்டிருப்பாங்க.
அப்போ அங்க மலேசியால என்ன நடந்தா என்ன நடந்தாலும் சரி ஆடியோ லான்ச் நடந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் பண்றாங்க.
இல்லை இல்லை, மலேசியாவில் ஒன்றும் நடக்காது. vijay வந்து vijay வர்றதுக்கு அந்த இதில் வந்து வேறு பாதை இருக்கும். அங்கே மக்களை போலீஸ் நிற்க விட மாட்டாங்க, பேரிகார்ட் போட்டு தடுத்துருவாங்க.
ம்.
அதனால் பாதுகாப்பு. அப்படி உள்ளே வந்துட்டு இப்படி வெளில போயிடலாம்.
ஆடியோ லான்ச்சே மலேசியால வைக்கிறாங்க. படம் எப்படி சார் இங்க ரிலீஸ் ஆகுமா?
படமும் இங்கே ரிலீஸ் ஆகுமான்னு சந்தேகம் தான். மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, கம்போடியா.
என்ன சார் சந்தேகம்னு சொல்றீங்க?
இல்லைம்மா, அங்கே ஈஸியாக ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்ற.
ம்.
ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்படியே இது பண்ணிவிட்டா கட்சியை அங்கே மாற்றிட்டா நல்லாயிருக்கும். மலேசியா, சிங்கப்பூர், இது ஸ்ரீலங்காவில் நடத்துனாங்கன்னா அப்படியே அங்கே அப்படியே போகிற மாதிரி. இங்கே தமிழ்நாட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
சார் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள்லாம், அவர் அடுத்து வரப்போறாரு, அடுத்த சிஎம் அவர் தான், அடுத்து ஜனநாயகன் வர வரப்போகுது அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அவரே அங்க போயிட்டாருன்னா எப்படி சார் இருக்கும்?
போயிட்டால் நல்லா தான் இருக்கும். நீ இங்கே வேணாலும் போப்பா, இங்கே வராத அப்படின்னு ஜனநாயகம் பெட்டியோடு அவரை பேக் பண்ணி அனுப்பிட வேண்டியதான். இப்போ ஹார்ட் டிஸ்க் தானே, ஹார்ட் டிஸ்க்கை பையில் போட்டு கட்டி அவரை வண்டி ஏற்றி விட்டோம்னா அது பாட்டுக்கு எங்கேயா போயிடுவாங்க. இங்கே பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
tvk சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.